கதையை ஆரம்பித்தேன். அது எங்கள் கண்ணாத்தாள் கதையை சொல்ல ஆரம்பித்தேன்.
ம்.
சொல்ல ஆரம்பித்தேன். அப்படி பார்த்துட்டே இருந்தார். ஃபுல்லாக ஃபுல் கதையும் கேட்டார். கேட்டால் இது நல்லா பழையனூர் நீலின்னு ஒரு காலத்தில் ஒரு படம் வந்துச்சு.
ம்.
பழையனூர் நீலின்னு ஒரு நல்லதங்காள் மாதிரி ஒரு ஒரிஜினல் படம், ஒரு ஐம்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு படம் வந்துச்சு.
ஓகே. ம்.
அந்த மாதிரி இந்த கதையில் ஒரு சின்ன ஜீவன் இருக்குது.
ம்.
இது நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா போகுமே, இதுக்கு யார் உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ்லாம் நல்லா பண்ணிட்டீங்களா, அரேஞ்ச் இருக்கா, பணமெல்லாம் இருக்கான்னு கேட்டார். சௌத்ரி சார் எனக்கு ஃபஸ்ட் காப்பி பண்ணுறாரு, நான் தான் ப்ரொடியூசர், நான் தான் ஃபஸ்ட் காப்பி டைரக்ஷன் தயாரிப்பு நான் தான் பண்ணுறேன். ஓ, எனக்கு ஒரு மூணு நாள் கேப் இருக்குது, நீங்கள் வேணால் அவர்கிட்ட கேட்டு வரீங்களா, ஆடியோ பண்ணிக்கலாம், இது சாங் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு.
ம்.
சரி நான் கேட்குறேன். நம்ம அங்கே போய் கேட்டால் உடனே பண்ணிக்கலாம் ஏன் பண்ண சொல்லுங்க என்னார். அவர் சௌத்ரி சார் ஃபினான்ஸு அவர் தான் பண்ணார்.
ஓகே.
இப்போ ஒன்று சொன்னால் அப்போ டக்கு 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 டக்குன்னு நீங்கள் என்றைக்கு வரீங்க, இப்போ நான் வெள்ளிக்கிழமை பார்க்கலாம், நீங்கள் மண்டே காலையில் வாங்க, காலைல வந்து கம்போசிங் வச்சுக்கலாம், அன்றைக்கி ரெக்கார்டிங் வச்சுக்கலாம், அன்றைக்கி ஒரு மூணு நாள் எல்லா பாட்டையும் ஃபினிஷ் பண்ணிடலாங்கிறாரு.
ம். ம்.
ஓகே அண்ணா அப்படிங்கிற அது மாதிரி ஃபஸ்ட்டு டே வர்றேன். வந்து கதை ஒவ்வொரு சுச்சுவேஷனாக சொல்கிறேன். டக்கு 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 டக்குன்னு ஏழு டு ஒம்போதுக்குள்ளே ஏழு பாட்டையும் போட்டார்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.